ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன Tips தான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ண இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு எல்லாம் தட்டுறதுக்கு இந்த மாதிரி உரலும் மேலே வந்து குழவி மாதிரி நம்ம வாங்கி வச்சுருப்போம். இதில் வந்து நைட்டு பார்த்திங்கன்னா அப்படியே வச்சுட்டு போனோம்னா கரப்பாம்பூச்சிலாம் வந்து அதுக்குள்ளே வந்து நின்றுக்கிடும். அடுத்த நாள் வந்து நம்ம சமைக்கிறது கஷ்டமாக இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம வீட்டில் இந்த மாதிரி டீ வடிகட்டுறது இருக்கும் பார்த்திங்களா, அதில் பழையது நீங்கள் யூஸ் பண்ணி பழசாக போனதை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து இந்த வலை இருக்குது பார்த்திங்களா, அதை எல்லாத்தையும் கட் பண்ணிடுங்க. கட் பண்ணால் நமக்கு இப்படி தான் கிடைக்கும். இதை என்ன பண்ணலான்னா, நம்ம உரல் இருக்குது பார்த்திங்களா, அது மேலே வச்சுட்டு இந்த குழவையை தூக்கி வைக்கிறப்ப கேப் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி கேப் இல்லாமல் இருக்கிறனால பூச்சி கரப்பாம்பூச்சிலாம் வந்து இதுக்குள்ளே போகாது. முக்கியமாக நைட் டைம் தான் வந்து இந்த மாதிரி பூச்சிகள்லாம் வந்து போகும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு தான் நான் இந்த டிப்ஸை வந்து நான் சொல்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.